الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتق الله يرزقه من حيث لا يحتسب. فقال النبي صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله له من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ورزقه من حيث لا يحتسب، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் நாம் எதை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது என்பதையெல்லாம் குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக சொல்லித் தந்திருக்கிறார்கள். பெரும்பாலான துஆக்களிலே இந்த வார்த்தை வரும், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்ற வார்த்தை பெரும்பாலான துஆக்களிலே நாம் பார்க்க முடியும். அல்லாஹ்வே பரக்கத்து செய் என்ற துஆவை அல்லாஹுவும் கற்றுத் தருகிறான். அல்லாஹுடைய ரசூலும் பெரும்பாலான துஆக்களிலே இந்த வார்த்தையை கற்றுத் தருகிறார். அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேளுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம இவர்களுக்கு கற்றுத் தருகிறார்கள். பரக்கத்து வேண்டாம் என்பதாக சொல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே யாருமே இருக்க மாட்டார். பரக்கத்து என்ற வார்த்தைக்கு பரிபூர்ணமாக விளக்கமும் யாராலும் சொல்ல முடியாது, பரிபூர்ணமான எண்ணிக்கையும் யாராலும் சொல்ல முடியாது, பரிபூர்ணமான ஒரு நிலை குறித்த விளக்கமும் யாராலும் சொல்ல முடியாது. பரக்கத்து என்று சொன்னால் இதுதான் என்பதாக வரையறுத்து கூற முடியாத ஒரு விசாலமான பொருளடக்கத்தை கொண்ட வார்த்தை தான் பரக்கத்து என்பது. அதை அல்லாஹ்விடத்திலே அதிகமாக கேட்க வேண்டும். அந்த பரக்கத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் எல்லோர்களுடைய வாழ்க்கையிலேயும் தந்தருள வேண்டும். பரக்கத்து யாருடைய வாழ்க்கையில இருக்குமோ அவர் நிம்மதியாக இருப்பார். பரக்கத்து இல்லாதவருடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாததாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டியது எதுவாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும், அதுபோல காசு பணங்களாக இருந்தாலும், எல்லா விஷயங்களிலேயும் நிறைய கொடு யா அல்லாஹ் என்று கேட்பதை விட அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டியது, யா அல்லாஹ் என்னுடைய மனைவியிலே பரக்கத்து செய். பரக்கத்து என்றால் நிறைய மனைவி கொடு என்பது அல்ல.
அல்லாஹ் கொடுத்த மனைவியிலே மன நிறைவை அல்லாஹ் தர வேண்டும். இதுதான் பரக்கத்தான வாழ்க்கை. யாரை மனைவியாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அந்த பெண்ணை கொண்டு நமக்கு மன நிறைவு ஏற்படும் என்று சொன்னால் இது மனைவியின் மூலமாக கிடைக்கக்கூடிய பரக்கத். குழந்தைகளிலே எங்களுக்கு பரக்கத்து செய் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் ஒரு குழந்தை கொடுத்தாலும் சரி, மூன்று குழந்தைகளை கொடுத்தாலும் சரி, ஆண் குழந்தைகளை கொடுத்தாலும் சரி, பெண் குழந்தைகளை கொடுத்தாலும் சரி, அந்த குழந்தைகளை கொண்டு தாய் தந்தைக்கு சந்தோஷம் ஏற்பட வேண்டும், மன நிறைவு ஏற்பட வேண்டும். எந்த விதமான மனக்கவலையும் உண்டாகிவிடக்கூடாது. இதுதான் குழந்தைகளை கொண்டு அல்லாஹ் பரக்கத்து செய்வது. வீடை அல்லாஹ் தரிக்கிறான். ஒரு மனிதர் ஒரு வீடை கட்டுகிறார். அந்த வீட்டிலே சந்தோஷமாக வாழ்ந்தால் அது அந்த வீட்டிலே கிடைக்கக்கூடிய பரக்கத். கட்டிய வீடு மன நிறைவாக இல்லை என்று சொன்னால், ஏதாவது ஒரு வகையிலே மன உளைச்சலை தரும் என்று சொன்னால் அந்த வீட்டிலே பரக்கத்து இல்லை என்பதுதான் பொருள். இவ்வாறாக எல்லா வகையிலும் உடலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். உடலிலே பரக்கத்து கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தருவது அந்த உடலிலே அல்லாஹ் செய்யக்கூடிய பரக்கத். இப்படி எல்லா வகையிலேயும் பரக்கத்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? உலமாக்கள் சில நல்ல அமல்களை கற்றுத் தருகிறார்கள், நல்ல விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். அவைகளை யார் வாழ்நாளிலே பின்பற்றுவாரோ அவருக்கு எல்லா விதத்திலேயும் பணம் இருந்தால் மட்டும் பரக்கத் என்பதாக நினைத்துவிடக்கூடாது. ஒரு செல்வந்தர் நிம்மதியாக தூங்க மாட்டார், ஏழை நிம்மதியாக தூங்குவார். கோடிக்கு சொந்தக்காரர் நிம்மதியாக தூங்க மாட்டார். ஒன்றுமே இல்லாத ஒரு பிளாட்பார வியாபாரி மன நிறைவாக படுத்த உடனேயே தூங்கிவிடுவான். இது அவனுக்கு கிடைத்த பரக்கத்து. கோடீஸ்வரருக்கு கிடைக்கவில்லை அந்த பரக்கத். அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டியது இதுதான், ரப்பே பரக்கத்தை கொடு என்பதாக கேட்க வேண்டும். அந்த பரக்கத்து கிடைப்பதற்கு வாழ்நாளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் உலமா பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். முதலாவதாக இறையச்சமுள்ள வாழ்க்கையை வாழ்க்கையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய எல்லா பகுதியிலேயும் அல்லாஹ்வை பயந்து வாழ்வது, தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வது. நாலு பேர் பார்க்கிறார்கள், அல்லாஹ்வை பயப்படுவது போல நடந்து கொள்கிறோம்.
மனிதர்கள் பார்க்கிறார்கள், ஹராம் செய்வதற்கு பயப்படுகிறோம், யாருமே பார்க்கவில்லை, ஹராமை துணிச்சலாக செய்கிறோம். இது தக்வாவுடைய வாழ்க்கை அல்ல. மனிதர்கள் பார்க்கும் பொழுது நல்ல தோற்றத்தை காண்பிக்கிறோம், இறைச்சமுள்ளவராக காண்பிக்கிறோம், யாருமே பார்க்கவில்லை, அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். அது போன்ற வாழ்க்கையிலிருந்து நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வெளிரங்கம் ஒன்றாக, உள்ரங்கம் ஒன்றாக, மக்களுக்கு முன்பதாக ஒரு மாதிரியான வாழ்க்கை, மக்கள் பார்க்காத நேரத்தில் ஒரு மாதிரியான வாழ்க்கை, இது இறையச்சமுள்ள வாழ்க்கை அல்ல. எல்லா நேரத்திலேயும் அல்லாஹ்வை பயந்து வாழ்வது தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வது. இப்படி வாழக்கூடியவருக்கு அல்லாஹ் அவருக்கு பரக்கத்து செய்வான், விசாலத்தை தருவான். வமையத்தகில்லா, யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்வாரோ, யஜ்அல் லஹு மஹரஜா, அவருக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுது அந்த கஷ்டத்திலிருந்து வெளியாக கூடிய இடத்தையும் அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்வான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவருக்கு அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் உணவு கொடுப்பான். இந்த மனிதனே நினைத்திருக்க மாட்டார், இப்படியெல்லாம் ரிசுக்கு வருமா என்பதாக யோசித்திருக்க மாட்டார். அறிவே அந்த இடத்துல எதையும் சொல்லிக் கொடுத்திருக்காது. அந்த வகையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வை யார் பயந்து வாழ்வாரோ அவருக்கு அல்லாஹ் ரிஸ்கை தருகிறான், ரிஸ்கிலே பரக்கத்தையும் தருகிறான். தக்வா என்ற வார்த்தைக்கு என்ன விளக்கம்? தஃசீரிலே பல்வேறு விளக்கங்களை முஃபஸ்ஸிர்கள் எழுதுகிறார்கள். தக்வா இறையச்சம் என்றால் என்ன? பல வகையான விளக்கங்கள். அதிலே ஒரு முஃபஸ்ஸிர் அவர்கள், உலமா அவர்கள், ஆலிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், தக்வா என்பது ஃபஅலுல் மஅமூரு பிஹி வஜ்தினாபுன் நவாஹி. தக்வா என்று சொன்னால் அல்லாஹ் இதை செய், இதை செய், இதை செய் என்பதாக குர்ஆனிலே எதையெல்லாம் செய்யும்படியாக சொல்லி இருப்பானோ அதையெல்லாம் செய்வது தக்வா. இதையெல்லாம் வாழ்நாளிலே செய்யாத என்பதாக குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக அல்லாஹும் ரசூலும் எதை தடுத்திருப்பார்களோ அதை தவிர்ந்து வாழ்வதுதான் தக்வா என்பதாக உலமா பெருமக்கள் சொல்லி காண்பிப்பார்கள். இன்னொரு ஆலிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அத்தக்வா அன் தஜஅல பைனக வபைன அஸாபில்லாஹி விகாயத்தன் பிஃஅலி தாஆத்தி வஜ்தினாபில் மன்ஹியாத்தி. தக்வா என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய அஸாபு வராமல் நீ பாதுகாத்துக் கொள்வது.
தக்வா என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய அதாபு வராமல் நீ பாதுகாத்துக் கொள்வது. அல்லாஹுடைய அதாபு வராமல் எப்படி நீ பாதுகாத்துக் கொள்வாய்? அல்லாஹ் சொன்னதை செய்ய வேண்டும், அல்லாஹ் தடுத்ததை செய்யக்கூடாது. இந்த ரெண்டும் இருக்கும் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கையிலே அதாபு வராது. உலமாக்கள் சொல்வார்கள், இப்படிப்பட்ட வாழ்க்கையை யார் வாழ்வார்களோ வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவர் நாடாத வகையிலே, அவர் சிந்திக்காத வகையிலே அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் கொடுப்பான், அந்த ரிஸ்கிலே பரக்கத்தும் செய்வான் என்பதாக உலமா பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள். இரண்டாவது ஒரு வாழ்க்கை, அல்லாஹ் ஒரு நிஅமத்தை கொடுத்தால் அதற்கு சுக்குர் செய்ய வேண்டும். யார் இடத்துல சுக்குர் செய்யக்கூடிய வாழ்க்கை இருக்குமோ அவருடைய வாழ்க்கையில் அந்த நிஅமத்திலே பரக்கத்தும் இருக்கும். அல்லாஹ் பணத்தை கொடுத்திருக்கிறான், அறிவாற்றலை அல்லாஹ் தந்திருக்கிறான், பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், உடல் வலிமையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இவைகளுக்கு நன்றி செய்யும் வகையாக அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நேரத்திலே அதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரக்கத்து செய்வான். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வகையிலே நம்முடைய வாழ்க்கை அல்லாஹுக்கு சுக்குர் செய்யக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுக்கும் பொழுது அந்த பொருளாதாரத்தை கொண்டு தலைகணம் பிடித்தவர்களாக, ஆணவம் பிடித்தவர்களாக, அல்லாஹுக்கு மாறு செய்வதை பெருமையாக நினைத்து அதையே தன்னுடைய லட்சியமாக வாழ்வது, இது அல்லாஹுக்கு நன்றி பாராட்டுவதல்ல, அல்லாஹுடைய நிஅமத்துக்கு மாறு செய்வது. குஃப்ரானுன் நிஅமத் என்பதாக உலமாக்கள் சொல்வார்கள். சுக்குரானுன் நிஅமத் யாருடைய வாழ்க்கையிலே இருக்குமோ, அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்கு யார் நன்றி செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வான் என்பதாக உலமா பெருமக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். இன்னும் அதிகமாக ஒரு அமலை சொல்வார்கள். இந்த அமலை யார் செய்து வருவார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரிஸ்கிலேயும் பரக்கத்தை செய்வான், அல்லாஹு தஆலா பல நிஅமத்துகளை தருவான். அந்த அமல்தான் அதிகமாக நம் வாழ்நாளிலே செய்த பாவங்களுக்காக வேண்டி அழுது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வது. பாவம் செய்யாத மனிதர்கள் யாரும் கிடையாது. நபிமார்களை தவிர எல்லா மனித இனமும் உலகத்திலே பாவம் செய்தவர்கள் தான். சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையிலே பாவம் நடந்திருக்கிறது, வலிமார்களுடைய வாழ்க்கையிலே பாவம் நடந்திருக்கிறது, இமாம்களுடைய வாழ்க்கையிலே பாவங்கள் நடந்திருக்கிறது. நல்லோர்கள் சாலிஹீன்கள் என்பதாக யாரை சொல்வோமோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் பாவங்கள் நடந்திருக்கிறது. பாவம் நடப்பதை அல்லாஹ் மனித இயல்பாக எழுதி வைத்திருக்கிறார்.
ஆனால் என்ன செய்ய வேண்டும்? நடந்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கண்ணீரிட வேண்டும். அப்படி ஒரு மனிதர் காலையிலேயும் மாலையிலேயும் தான் செய்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடக்கூடிய ஒரு பண்பை உருவாக்கி கொள்வார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே பரக்கத்து கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபார் செய்வதை பற்றி பிடிப்பாரோ, ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ ரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் தன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்விடத்தில் அழுகுவதை, ஒரு சோதனை உடனடியாக மனிதர்களிடத்தில் செல்கிறோம், ஏதாவது ஒரு கஷ்டம் வேகமாக ஓடுகிறோம், யாரிடத்திலேயாவது போய் நம்ம வாழ்க்கையுடைய கஷ்டத்தை சொல்லி இப்படியெல்லாம் கஷ்டம் வந்துவிட்டது என்பதாக சொல்வதை விட அன்றாடம் காலையும் மாலையும் அல்லாஹ்விடத்திலே தனிமையிலே இருந்து, வல்ல அல்லாஹ்வே, என்னுடைய வாழ்க்கையிலே இந்த பாவம் நடந்து விட்டது, என்னுடைய வாழ்க்கையிலே இது மாதிரியான ஒரு தவறை நான் செய்து விட்டேன், கண்ணீரோடு அழுது தௌபா செய்து வாருங்கள், என்ன கஷ்டம் வந்ததோ அது நீங்கிவிடும். மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி லீகின் மக்ரஜா. வாழ்க்கையில என்ன நெருக்கடி ஏற்பட்டிருக்குமோ நிச்சயமாக அந்த நெருக்கடி நீங்கும். முதல் விஷயம். வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, உங்களுக்கு என்ன மனக்கவலை உண்டாகுமோ அந்த கவலையை அல்லாஹ் நீக்குவான். ஒரு நாள் அல்ல, எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் சரி, நெருக்கடியான நோய், மருத்துவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள் இதுக்கு மருந்து கிடையாது என்பதாக, உண்மையிலேயே செய்து வாருங்கள், சத்தியமாக அந்த நோய் நீங்கும் இன்ஷா அல்லாஹ், எந்த சந்தேகம் கிடையாது. எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் சரி, மருத்துவம் பார்க்குவது சுன்னத்து தான். மருத்துவம் பார்க்கிறோம், மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், ஒன்றும் பண்ண முடியாது என்பதாக ரப்புக்கு முன்னால் நின்று கொண்டு யாருக்கும் தெரியாமல் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ், நான் இன்ன பாவத்தை வாழ்நாளிலே செய்திருக்கிறேன், இந்த ஹராமை செய்திருக்கிறேன், என்னுடைய வெளிரங்க தோற்றம் வேண்டுமானால் எல்லோரும் பாராட்டுவதை போல இருக்கலாம், என்னுடைய வெளிரங்க தோற்றத்திற்கு மாறாக எவ்வளவோ கேவலமான பாவங்களை நான் செய்திருக்கிறேன் ரப்பே என்பதாக அல்லாஹ்விடத்திலே இந்த பாவம் வெறுமனே பாவ மன்னிப்பு அல்ல, பொதுவான முறையிலே அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னி என்பது அல்ல. நமக்கு தெரியும், நம்மோடு இருப்பவர்கள் நம்முடைய பாவங்களை அறிந்திருக்கிறார்களோ இல்லையோ, நாம் ஒவ்வொருவரும் நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன பாவம் செய்தேன் என்பதை எல்லோரும் விளங்கியிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது, யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்தேன், இந்த பாவத்தை நான் செய்தேன், இந்த பாவத்தை செய்தேன் என்பதாக சொல்லி அழுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த கஷ்டம் நீங்கும், சந்தேகம் கிடையாது. சொல்லக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜன் வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜன் வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். மறைமுகமாக இருந்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி, இந்த பாவத்தை நான் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ் என்பதாக எந்த மனிதர் அழுவாரோ கதறுவாரோ, மூன்று விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்கு கொடுத்தார்கள். முதலாவது நெருக்கடி நீங்கும், இரண்டாவது கவலை நீங்கும், மூன்றாவது ரிசுக்கிலே பரக்கத்து கிடைக்கும். அந்த ரிசுக்கும் எப்படி வரும்? நாடாத புறத்திலிருந்து வரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எல்லா விஷயங்களிலேயும் பரக்கத்து, மனைவியிலே பரக்கத்து, குழந்தைகளிலே பரக்கத்து, வீட்டிலே பரக்கத்து, உடல் ஆஃபியத்திலே பரக்கத்து, எல்லா விஷயங்களிலும் பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் இதுதான். அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது. அதுபோல இன்னொரு ஒரு அமல் உலமா பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதுங்கள். இன்னைக்கு ஆண்களிடத்திலேயும் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் கிடையாது. குடும்பங்களிலே வீடுகளிலேயும் பெண்களிடத்திலேயும் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம் கிடையாது. எவ்வளவு சம்பாதித்தாலும் ஆணுக்கும் நிம்மதி கிடையாது, பெண்ணுக்கும் நிம்மதி கிடையாது. பல்லாயிரங்களை சம்பாதிக்கக்கூடிய மனிதனும் சொல்கிறான், ஏதோ ஒரு மனக்கவலை நம்மை அறியாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. லட்சங்களை சம்பாதிக்கக்கூடியவரும் சொல்கிறார், வெளியிலே சிரித்தாலும் உள்ளுக்குள் அவருக்கு ஒரு கவலை. கோடிகளுக்கு சொந்தக்காரரும் அவரும் ஏதோ ஒரு கவலையிலே இருந்து கொண்டிருக்கிறார். இப்படியாக ஏதாவது ஒரு கவலை நம்மை அறியாமல் அந்த கவலை நீங்குவதற்கு அதிகமாக குர்ஆன் ஓதுவது. ஒரு நாளைக்கு கால் ஜுசு கணக்கு அல்லது அரை ஜுசு கணக்கு, ஒவ்வொரு நாளும் நான் இந்த அளவிற்கு குர்ஆனை ஓதுவேன் என்பதாக தொடர்ச்சியாக யார் குர்ஆனை ஓதுவார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக பரக்கத்து கிடைக்கும். இன்னொரு ஒரு அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஃபஜ்ருடைய சுன்னத்தை வீட்டிலே தொழுகுவது. ஃபஜ்ருடைய சுன்னத்தை வீட்டிலே தொழுகுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்லா ரக்அத்தைல் ஃபஜ்ரி ஃபி பைத்திஹி, யார் ஃபஜ்ருடைய சுன்னத்தை அவருடைய வீட்டிலே தொழுகுவாரோ, யுவஸ்ஸஅ லஹு ஃபி ரிஸ்கிஹி, அவருடைய ரிஸ்கிலே பரக்கத்து செய்யப்படும்.
இரண்டாவது, வயக்கில்லுல் முனாஸஅத்து பைனஹு வ பைன அஹ்லிஹி. வீட்டிலே ஃபஜ்ருடைய சுன்னத்தை தொழுகும் பொழுது அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருக்கு மத்தியிலே உள்ள பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை, தந்தைக்கும் பிள்ளைகளுக்கு மத்தியிலே பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு அமல் ஃபஜ்ருடைய சுன்னத்தை வீட்டிலேயே தொழுவுங்கள். மூன்றாவதாக ஒரு அமலை சொன்னார்கள். அல்லாஹ் அந்த அமலுடைய தௌஃபீக்கை தர வேண்டும். அந்த அமலினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்தார்களோ அதை பெற்றுக்கொள்பவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்க வேண்டும். வயுஹ்தமு லஹு பில் ஈமான். எவர் ஃபஜ்ருடைய சுன்னத்தை வீட்டிலே தொழுகுவாரோ அவருக்கு ஈமானோடு மௌத்து வரும். ஃபஜ்ருடைய சுன்னத்தை வீட்டிலே தொழக்கூடிய மனிதருக்கு மூன்று விஷயம். ஒன்று, ரிசுக்கிலே பரக்கத்து கிடைக்கும். இரண்டாவது, குடும்பங்களுக்கு மத்தியிலே உள்ள பிணக்குகள் நீங்கும். மூன்றாவது, வயுஹ்தமு லஹு பில் ஈமான், அவருடைய மௌத் ஈமானோடு வரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். எல்லாவற்றையும் விட ஒரு விஷயத்தை எச்சரிப்பார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து இல்லை என்று சொன்னால் குடும்பத்தார்களை கொண்டு நிம்மதி அல்ல, வியாபாரத்திலே பரக்கத்து கிடையாது, உடல் ஆஃபியத்திலே பரக்கத்து கிடையாது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாவத்தை சொல்வார்கள். இன்னல் அபத லயஹ்ருமுர் ரிஸ்க பிதம்பின் யுஸீபுஹு. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தினால் அவருக்கு ஏற்படக்கூடிய ரிஸ்கிலே எந்த பரக்கத்தும் இருக்காது. ரிஸ்க் என்று சொன்னால் காசு பணம் மட்டுமல்ல, எல்லாமே ரிஸ்க்கு தான். நம்மை சுற்றி உள்ள அத்துணை விஷயங்களும் ரிஸ்க்கு தான். மனைவி, குடும்பம், குழந்தைகள், நாம் வசிக்கக்கூடிய வீடு, நாம் வாகனிக்கக்கூடிய வாகனம், நாம் உடுத்தக்கூடிய உடை, எல்லாமே ரிசுக்கு தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் பாவம் செய்வான் என்று சொன்னால் அந்த பாவத்தின் காரணமாக அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ரிஸ்கிலே பரக்கத்து இருக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். வல்ல அல்லாஹ் எந்த விஷயங்களை பெரியார்கள் சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த விஷயங்களை கொண்டு அமல் செய்வதற்கும், எந்த பாவங்களை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்களோ அத்தகைய பாவங்களை விட்டும் தவிர்ந்து வாழ்வதற்கு உண்டான நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்து.